ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில பேசின மூணாவது வார்த்தை. சிலுவையின் அடிவாரத்தில் சிலுவைக்கு கீழே மகதலேனா மரியாள் நிற்கிறார்கள். இயேசுவை பெற்றெடுத்த கன்னி மரியாள் நிற்கிறார்கள். அன்பின் சீசன் யோவான நிற்கிறார். இப்ப ஆண்டவர் வந்து தன்னுடைய தாயை வந்து யாருக்கிட்ட ஒப்பு கொடுக்கிறார் அப்படின்னா அன்பின் சீசன் யோவான்கிட்ட ஒப்பு கொடுக்கிறார். யார்கிட்ட ஒப்பு கொடுத்தாரு? இப்ப ஆண்டவர் சொல்றாரு, மரியாளை பார்த்து அதோ உன் மகன், யோவானை பார்த்து அதோ உன் தாய் என்று சொல்லி இப்ப தாயை ஒப்பு கொடுக்கிறார். யார்கிட்ட ஒப்பு கொடுத்தார் அப்படின்னா அன்பின் சீசனா இருந்த யோவான்கிட்ட ஒப்பு கொடுக்கிறார். இப்ப அநேக பரிசுத்தவான்கள் இப்படி சொல்லுவார்கள், எதுக்காக மரியாளை யோவானிடத்தில் இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னால், இவர் மூத்த மகன், ஆகவே மூத்த மகன் செய்ய வேண்டிய காரியத்தை இந்த யோவான் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து செய்யணும். அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும், நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அவங்களை நல்லா பராமரிக்கணும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து குடும்பத்தின் மேல் அக்கறை உள்ளவராய் அவர் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லுவார். இது அவர்களுடைய தியானம். தியானம் என்பது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வெளிப்படுத்தக்கூடிய காரியங்கள், உணர்த்தக்கூடிய காரியங்கள். இது தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஆவியான உணர்த்தின ஒரு காரியம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன நோக்கத்துக்காக அந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறும்படியாக இப்ப கன்னி மரியாளை யோவானுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தார். அவர் என்ன நோக்கத்துக்கு வந்தாரு? ஒன்னு தீமோத்தேயு முதல் அதிகாரம் பதினைந்தாவது வாக்கின்படி பாவிகளை ரட்சிக்கும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். ஆமென். எதுக்கு வந்தாரு? பாவிகளை ரட்சிக்கும்படி அவர் வந்தார். பாவிகளை ரட்சித்து அவர்களை கொண்டு தேவ திட்டத்தை பூமியில் நிறைவேற்றி அவர்களை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். இயேசுவை பெற்றெடுத்த அந்த கன்னி மரியாள் அவர்கள் வந்து தேவனிடத்தில், ஆண்டவராய் இயேசுவினிடத்தில் கொஞ்சம் விசுவாசம் இருந்தாலும் முழுமையாக அவர்கள் என்ன செய்யல அப்படின்னா இயேசுவோடு கூட இருக்கல, இயேசுவோடு கூட இருந்து ஊழியத்தை செய்யல, இயேசுவோடு கூட இருந்து தேவ திட்டத்தை நிறைவேற்றல.
கொஞ்சம் விசுவாசம் இருக்கு, அவ்வளவுதான். ஆனா இயேசுவோடு கூட இல்ல, இயேசுவோடு கூட இருக்கல. அவர்கள் வந்து முழுமையாக முழுமையாக இயேசுவுக்கு தன்னை முழுமையாக அவர்கள் அர்ப்பணிக்கவில்லை. அர்ப்பணிக்கவில்லை. இயேசுடைய தாய் மாத்திரமல்ல, இயேசுனுடைய சகோதரர்கள். நல்லா கவனிங்க. இப்ப அநேக பரிசுத்தவான்கள் சொல்லுவார்கள், இப்ப மூத்த பிள்ளை, அதனால அந்த அந்த ஸ்தானத்திலிருந்து எல்லாம் செய்யணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு எத்தனை சகோதரர்கள்? இயேசுடைய சகோதரர்கள் நான்கு பேர், சகோதரிகளும் இருந்தார்கள். ஆகவே அவர்கள் வந்து இந்த தன்னுடைய தாய்க்கு என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். இதுக்காக யோவானுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டிய அவசியம். இப்ப இயேசு கிறிஸ்து எதுக்காக அந்த பூமிக்கு வந்தார் அப்படின்னா, பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார். பாவிகளை ரட்சித்து அவர்களை பரிசுத்தமாக்கி அவர்களை கொண்டு தேவ திட்டத்தை நிறைவேற்றி அவர்களை பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்காக. இப்ப கன்னி மரியாள்கிட்ட தேவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விசுவாசம் ரொம்ப குறைவு. இயேசுடைய தாய்கிட்ட மாத்திரமல்ல, சகோதரர்களும் இயேசுவை விசுவாசிக்கவில்லை. அவருடைய சகோதரர்களும் அவரை விசுவாசிக்காதபடியினால் அப்படி சொன்னார்கள். அப்ப இயேசுனுடைய தாய்கிட்ட என்ன இல்லைன்னா தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் இல்ல. இயேசுடைய சகோதரர்கிட்டையும் அவங்க விசுவாசிக்கவே இல்லை. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுக்குள்ள பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒருவன் ஓடி வந்து சொல்லுகிறான், உன்னுடைய தாயும் உன்னுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நிற்கிறார்கள். இப்ப ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னுடைய தாய் என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் சரீர ரீதியாக எனக்கு அருகில் இருக்கிறார்கள், ஆனால் ஆவிக்குரிய ரீதியாக தூரமாய் இருக்கிறார்கள். ஆனால் என் பாதத்தில் உட்கார்ந்து இருக்கிற, என் அருகில் உட்கார்ந்து இருக்கிற இவர்கள் சரீர ரீதியாய் தூரமாய் இருக்கிறார்கள், ஆவிக்குரிய ரீதியாக இவர்கள் சமீபமாய் இருக்கிறார்கள். ஆகவே யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரன், யார் என்னுடைய சகோதரி? தேவ சித்தத்தை செய்யக்கூடிய, தேவனுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய, தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இவர்களே அப்படின்ட்டு. ஒன்னு தீமோத்தேயு முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ரொம்ப முக்கியம். ஒருவன் தன்னுடைய சொந்த குடும்பத்தை நடத்த அறியாது இருக்கும் போது சபையை எப்படி விசாரிப்பான்? இப்ப சபைக்கு வரக்கூடிய எல்லாரையும் பார்த்து என்ன சாப்பிட்டீங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களா? இது கேட்க மாட்டோம். எதை கேட்போம்? ஜெபம் பண்ணீங்களா? வேதம் வாசிச்சீங்களா? ஆண்டவரோட உறவாடினீங்களா? இதைத்தான் கேட்போம். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, குடும்பத்தை நடத்த தெரியலன்னா சபையை நடத்த முடியாதுங்கிறார். அப்படின்னா சபையில பூமிக்குரிய பூமிக்குரிய விசாரணை ரெண்டாவது, ஆனா முதல் விசாரணை ஆவிக்குரிய விசாரணை. ஆமென், அல்லேலூயா. முதல் விசாரணை என்ன? ஆவிக்குரிய விசாரணை. இப்ப ஒரு ஊழியக்காரனுக்கு எங்க ஊழியம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, எங்க ஸ்டார்ட் ஆகுது? குடும்பத்துல. இப்ப என் பிள்ளைகளை பார்த்து பைபிள் படிச்சீங்களா, ஜெபம் பண்ணீங்களா? என் மனைவியை பார்த்து ஜெபம் பண்ணீங்களா, பைபிள் வாசிச்சீங்களா? கவனிங்க, சாப்பிட்டியாப்பா, ஏப்பா அப்படி இருக்கிற, நல்லா ரெஸ்ட் எடுத்தியாப்பா, கொஞ்சம் தூரம் படுப்பா. இது உலகத்துக்குரிய விசாரணை. நல்லா கவனி, உலகத்துக்கு அதான் ரட்சிக்கப்படாத மனிதர்கள் இந்த விசாரணைக்குள்ளாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில அவங்க இல்ல, ஆவிக்குரிய விசாரணை அவங்களுக்கு தெரியாது, அவங்க ரட்சிக்கப்படல. இப்ப ரட்சிக்கப்பட்ட சபை எப்படி இருக்கு அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட சபை எப்படி இருக்குன்னா, ஆவிக்குரிய விசாரணைக்கு பதிலாக ரெண்டு நாளா என் பிள்ளை சாப்பிடல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஸ்தோத்திரம், என் பிள்ளை சரியாவே தூங்கல. இன்னைக்கு நல்ல கவனி, வேதத்துல முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடி இவைகள் கூட கொடுக்கப்படும் அப்படிங்கிற வாக்கின்படி ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில முதல்ல இருக்க வேண்டியது ஆவிக்குரிய விசாரணை, ரெண்டாவது இருக்க வேண்டியது பூமிக்குரிய விசாரணை. ஆமென். முதல்ல எது இருக்கணும்? ஆவிக்குரிய விசாரணை, ரெண்டாவது பூமிக்குரிய விசாரணை. இன்னைக்கு ஆவிக்குரிய விசாரணை இல்லை. இப்ப என்னுடைய விசாரணை, என் குடும்பத்தை நான் ஆவிக்குரிய விசாரணைக்குள்ளாக நடத்தி அவர்களை தேவனோடு இணைத்து அவர்கள் ரட்சிக்கப்பட்டு அவர்கள் தேவ சித்தத்தை செய்து அவர்களும் பரலோகத்துக்கு வரணும். ஆமென், அல்லேலூயா. அவர்களும் பரலோகத்துக்கு வரணும். இப்ப இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பின் சீசனா இருந்த இந்த யோவான்ட்ட சொல்றாரு, எங்க அம்மா என்னை பெற்றெடுத்த தாய், அவர்கள் இன்னும் என்னுடைய பாதத்தில் வந்து அமரவில்லை. அவர்கள் இன்னும் அவர்கள் யூத மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டத்துக்குள் வர வேண்டும். அவர்கள் என்னை பெற்றெடுத்திருந்தாலும் அவர்களும் பரலோகத்துக்கு வர வேண்டும். பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டத்துக்குள் வர வேண்டும். அவர்களும் அபிஷேகம் பெற வேண்டும். அவர்களும் தேவ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆகவே யோவானை பார்த்து சொல்றார், அதோ உன் தாய். அந்த தாயை நீ ரட்சிப்புக்குள்ள நடத்தி நீ பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு கூட்டத்துல கொண்டு வந்து உட்கார வைத்து அவர்களினுடைய ராஜ்யத்துக்குள் வர வேண்டும். நான் பாவிகளை ரட்சிக்கும்படி நான் பூமிக்கு வந்திருக்கிறேன். நான் பாவிகளை ரட்சிக்கும்படி வந்திருக்கேன். இப்ப நம்ம வந்து உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன்னுடைய குடும்பத்தை நாம் நஷ்டப்படுத்தி விட்டால் என்ன லாபம்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மண் மனுகுலத்தை ரட்சிக்கும்படி வந்தார். பல சூழ்நிலைக்கு மத்தியில, நெருக்கடிக்கு மத்தியில, அவமானத்துக்கு மத்தியில பத்து மாதம் தன்னை சுமந்து பெற்றெடுத்த தன்னுடைய தாயை அவர் இழக்க விரும்பவில்லை. தன்னுடைய தாயும் தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்க வேண்டும், தன்னுடைய சகோதரர்கள் தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பினார். Praise the Lord. Hallelujah. அப்ப கோபக்காரனாயிருந்த கோபக்காரனாயிருந்த யாக்கோப்ட்ட தேவன் ஒப்பு கொடுக்கல. அன்பின் சீசனா இருந்த யோவான்ட்ட, ஓ அன்பின் மூலமாக நீ ரட்சிப்புல நடத்த முடியும், நான் உனக்கு பொறுப்பை தர்றேன், என் தாயை நீ ரட்சிப்புல நடத்த. Praise the Lord. Hallelujah. என்ன பாஸ்டர் மத்தவங்களாம் இப்படி பிரசங்கம் பண்றாங்க, இது எனக்கு கிடைத்த வெளிப்பாடு. இப்ப இந்த யோவான் நடத்திட்டார் அப்படின்னா, நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதல் அதிகாரம் பதினாலாவது மரியாள் வந்து கடைசி வரைக்கும் யூத மார்க்கத்துல அந்த பாரம்பரியத்துல அதே லெவல இருந்து விடக் கூடாது. என்னை பெற்றெடுத்த அந்த தாயும் என்ன செய்யணும், பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு கூட்டத்துக்குள்ள வந்து உட்காரணும், வேறு பிரிக்கப்பட்ட ஒரு கூட்டத்துல வந்து உட்காரணும், அவர்களும் ஜெபிக்கணும், அவர்களும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், அவர்களை குறித்த தேவ திட்டம் தேவனுடைய நோக்கம் நிறைவேறும். ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் வந்து ஜனங்களை நம்முடைய கரத்துல தருவதற்கு முன்பாக ஆண்டவர் நமக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? நீ நேசிக்கிறியா? நேசி. பேதுருவை பார்த்து கேட்டாரு, நீ நேசிக்கிறியா? ஏன்னா என் மந்தைய உன்னுடைய கரத்துல தரப்போறேன், ஆடுகளை உம்முடைய கரத்துல தரப்போறேன், என் ஜனங்களை உம்முடைய கரத்துல தரப்போறேன், நீ நேசிக்கிறியா அப்படின்னு. இங்க நேசத்தில் நிரம்பி இருந்த யோவானை பார்த்து சொல்றாரு, அதோ உன் தாய்.
ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். அவர்கள் இந்த யோவான் இந்த இயேசுவுடைய தாயை வேறு பிரிக்கப்பட்ட கூட்டத்துல கொண்டு வந்து, சகோதரர்களை வேறு பிரிக்கப்பட்ட கூட்டத்துல கொண்டு வந்து உட்கார வைத்து, அவர்களும் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவர்களும் தேவனுக்காக வாழ ஆரம்பித்தார்கள்.